மகர ராசி மகர லக்னம், காலபுருஷனுக்கு 10வது வீடு. சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று குரு நீசமாகி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உச்சம் அடையக்கூடிய வீடு. மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய ராசி. நம்ம 12 ராசியில ஒரு ராசி சொல்லுங்க அப்படின்னா எப்பவுமே மகரம் இருக்குங்க. கும்பம் கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செல்ஃபிஷா பிஹேவ் பண்ணும். ஆனா மகரத்துக்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. மனசாட்சிக்கு பயந்து இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒருத்தனை நம்பி ஏமாத்தணும் அல்லது நம்ம ஏமாந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு ஒரு பைசாக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏமாத்திரக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய ராசி. என்ன வேணாலும் நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன், ஆனா அடுத்தவனை நம்பிதான் நான் பொழைச்சு மேல வரணும் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற எப்பவுமே ஒரு தொய்வான இன்னைக்கும் பாருங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த கஷ்டத்துலயுமே இந்த வீரம் அப்படிங்கிற வைராக்கியம் அப்படிங்கிறத விட்டு கொடுக்காத ராசி. அது என்னமோ கும்பராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோகம் யோகான்னு சொல்லிட்டு இருந்தாலுமே மகரத்துக்கு இணையான பலன்களை சனீஸ்வர பகவான் கும்பத்துக்கு கொடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எவ்வளோ கொடுத்தாரு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு வாழ்க்கையில. அது எல்லாமே அடுத்தவங்களுக்கு கொடுத்து அடுத்தவங்களுக்கு உழைச்சு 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 ஓடா தேஞ்சுக்கக்கூடிய ராசி. என்னதான் இருந்தாலுமே நம்ம சொல்லிட்டே போனாலும் இன்னைக்கு என்ன கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலைகள். இன்னைக்கும் பாருங்க, ராசியாதிபதி ரெண்டு இருந்தாலுமே அடுத்தவனுக்கு நல்லவங்க தெரியுறீங்க, காசு கொடுக்குற வரையும் நல்லவனா தெரியுறீங்க. அப்படி இல்லைன்னா முகம் சுளிக்கிறாங்க, உங்களை மதிக்கிறது இல்லை. எந்த ஒரு விஷயம் இருந்தாலுமே இவன் பொழைக்க தெரியாதவன் அப்படிங்கிற பேரு தான் இன்னைக்கு வாங்கி வச்சிருக்கீங்க. ஆனா நீங்க ஜீரோல இருந்து ஆரம்பிச்சீங்க, இன்னைக்கு எப்படி வந்தீங்க ஏது வந்தீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா உங்களை பத்தி என்ன சொல்றாங்க, இவன் டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போறான், இந்த ட்ரெஸ் அவ்வளோ இருக்கும் இவ்வளோ இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சே ஒரு ஒருத்தங்கிட்டையும் இன்னைக்கு ஏமாந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிறைய நாள் கேட்டிருக்கீங்க. எங்க ராசிக்கு வாய்ப்பு கொடுங்க சனீஸ்வர பகவானே, நீங்க எங்களுக்கு யோகாதிபதி தானே, எங்களுடைய ராசியாதிபதி தானே. நம்ம பொதுவா எந்த ராசியாதிபதியும் நம்ம ராசிக்குள்ள வந்தாவே நமக்கு ஒரு தெம்பு, தைரியம், தன்னம்பிக்கை இருக்குங்க. ஆனா சனீஸ்வர பகவான் வந்தாவே நமக்கு ஜென்ம சனியாக மாறிடும். அப்ப இந்த ஜென்ம சனி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இழந்ததும் சரி, நிறைய நிறைய விஷயங்கள் இழந்திருக்கேன். நிறைய சமயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைச்சிருக்கு. எனக்கு கண்ணுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேர் இருக்காங்க, கண்ணுக்கு முன்னாடி வளர்றவங்களும் இருக்காங்க, கண்ணுக்கு முன்னாடி வீழ்ந்தவங்களும் இருக்காங்க. இது ஏங்க இந்த மாதிரி நிறைய ஒரு பாகுபாடு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்காது. பிறந்த கால ஜாதக அமைப்படி சந்திரன் இருக்கக்கூடிய பலமா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு தப்பிச்சிருவாங்க. அதே போல நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்றோம் இல்லைங்க, அவங்களே கும்ப லக்னமா இருந்தாங்கன்னா மகர ராசியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உஷாரா பொழைச்சிருப்பாங்க. காசு வரும்போது அதை கைப்பத்தி அதை எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் கும்பத்துக்கு ரொம்ப தெரியும். அதனாலதான் நம்ம முதல்ல சொன்னோம், மகரத்தை பொறுத்தவரை இந்த செல்ஃபிஷ்னஸ் தனக்கு தான் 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 அப்படிங்கிற விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு பாருங்க, ராசிக்கு 7ல சந்திரனுடைய வீடு, கடகம் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் மகரம். ஒன்றும் தெரியாது, விவரம் இல்லாம இருக்காது, எந்த ஒரு விஷயத்தையும் எல்லாத்தையும் நம்பி ஏமாறும், யாருக்கிட்ட இதை போய் சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, நீதி நேர்மை நியாயம், இது மட்டும்தான் எனக்கு தெரியும் வாழ்க்கையில அப்படின்னு இன்னைக்கு அதை மட்டுமே வச்சிருக்கிறனாலே நம்ம சம்பாதிக்க முடியலைங்கிற அப்படிங்கிற மன தொய்வுமே இந்த ராசியை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தாச்சுங்க வாழ்க்கையில. அண்ணன் தம்பியை பார்த்தாச்சு, அம்மா அப்பாவை பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்துட்டு வந்து இன்னைக்கு ஓரமா உட்காந்துருக்கோம், என்னமோ இன்னைக்கு பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிற. ஆனா இன்னைக்கு அவங்களுக்காக 40 வருஷமா 50 வருஷமா உழைச்சு யாரு வேணும்னு உழைச்சிங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு புரிஞ்சுக்காம உங்களுக்கே அகைன்ஸ்டா பேசி இந்த சின்ன பணம், அந்த பணத்துக்காக ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மன கவலைகளும் குழப்பங்களையும் குடும்பத்துல தாங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. எப்பவுமே சந்திரன் மேல சனி வரும்போது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கும், அதுக்கு இணையான குடும்ப பிரச்சனைகளையும் கொடுக்கும். எதுவுமே பிரச்சனை இல்லை, திடீர் திடீர்னு எப்படி முளைக்குது. நேத்தா நினைச்சேன் பரவாயில்ல, நமக்கு 7.5 சனியா இருந்தாலும் சரி, ராசிக்கு 2ல சனி இருந்தாலும் சரி, நமக்கு எதுவும் பிரச்சனை வரலன்னு நினைச்சிருப்பீங்க. நினைச்சு முடிக்கும் போறக்குள்ளேயே ஒரு பிரச்சனைகள். ஒரு பண விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இதை மிச்சம் பண்ணிடணும், எப்படியாவது இதை மிச்சம் பண்ணி இதை வாங்கிடணும் அப்படின்னா அந்த இடத்துலதான் இருக்கு ட்விஸ்ட். அது வாங்குறக்குள்ளார அழுது வடிஞ்சு எனக்கு இது வந்தா வரட்டு போனா போட்டு அப்படிங்கிற வெறுப்பையான தன்மையோட தான் ஒரு ஒரு பொருளும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் ஏதாவது ஒரு குறைபாடு சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இன்னைக்கு பாசத்துக்காக கட்டுப்பட்ட ராசி, அந்த பாசத்துக்காகவே இன்னைக்கு எங்களோட புத்திசாலித்தனத்துக்கே வந்து இவ்வளவு அடி உழுகுதேங்க அப்படின்னு மனசுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வெறுமையோட இருக்கக்கூடிய ராசி. நம்ம எதுக்கு இப்படி சொல்றேன்னா, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க வாழ்க்கையில. மகரத்தை பொறுத்தவரை செல்ஃபிஷ்னஸ் எல்லாம் எதுவுமே தெரியாதுங்க, இருக்கிறத அப்படியே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாக இருக்கிறதுனாலதான் நம்ம இன்னைக்கு இது இவ்வளவு பேச வேண்டியது இருக்கு. இந்த நேரத்துல sukiran மற்றும் புதனுடைய பலன்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல madhanagopal yogam. ஏறக்குறைய sukiran வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு முதல் தர யோகாதிபதி. அவர் மீனத்துல இருக்கிறது ரொம்பவே ஒரு யோகமான சிறப்பு. அது வந்து மீனத்துல வந்து கிட்டத்தட்ட உச்சமடையக்கூடிய பலன்களை மே மாசம் வரையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா sukiran அங்க இருக்காரு, கூட budhan பகவான் இருக்காரு. இது எப்படி பலன்களை 3ஆம் இடத்தை ரொம்பவே தைரியப்படுத்துறாங்க. அவங்க பார்க்கக்கூடிய இடங்களும் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்தை அங்க கேது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஆட்டம் போடுறாரு. அதாவது அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துட்டாரு, கௌரவத்தை எடுத்துட்டாரு, தொழில்ல முதலீடை எடுத்துட்டாரு, என்ன கிடைக்க வேண்டியது கிடைக்கவே இல்லை, தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு. 1 லட்ச ரூபா வர இடத்துல வந்தா 10,000 ரூபா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பண பிரச்சனைகளை குறைச்சிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகாட்டியும் பரவாயில்லைங்க, இருக்கிறத கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை தான் இன்னைக்கு மகரம் சந்திச்சுட்டு இருக்கு. நிறைய பிரச்சனைங்க, குழந்தை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை சந்திக்கிறீங்க, தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க, கௌரவ பிரச்சனைகள் வருது. இது ஒண்ணுதான் அப்படிங்கிறதுல ஏறக்குறைய 5 வருட காலங்கள் இருந்தாலுமே இந்த பிரச்சனை ஒரு 5 வருஷமா தொடர்ந்துட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. சில நேரம் இன்னைக்கெல்லாம் கம்பேரிசனே பண்ணாத ராசி இன்னைக்கு வந்து மத்தவங்களை பார்த்து என்னங்க இப்படி எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு கம்பேரிசன் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இவனுக்கு கிடைச்சது நமக்கு கிடைச்சது, நம்ம நல்லா வாழ்ந்திருப்போமே அப்படின்னு ஒரு சூழ்நிலைகள், வருத்தப்படுற சூழ்நிலைகள்லாம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்கு இதை நம்ம பார்க்கலாம். ஓம் சுக்கிர பகவானை போற்றி போற்றி. ராசியாதிபதி சனீஸ்வர பகவான் கைவிட்டாலுமே ராசிக்கு யோகாதிபதி எப்பவுமே நிச்சயமா கைவிட மாட்டாங்க. நம்ம ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது ராசி நல்லா இல்ல, லக்னம் நல்லா இல்ல, லக்னாதிபதி பலவீனமாயிட்டாரு, அடுத்தது என்ன பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி. அந்த வாழ்க்கை அப்படிங்கிற அந்த வண்டியோட சக்கரம் 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி கிட்டதான் இருக்கு. ராசியாதிபதி நம்ம எப்படி ஓட்டுறோம் அப்படிங்கிறது. ஆனா அந்த வண்டி நல்லா இருக்குமா கடைசி வரை அப்படிங்கிறது 5 9ஆம் அதிபதி.
அப்ப இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா 5, 9 எல்லாமே சேரவே இல்லை, பார்க்கவே இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் இல்லை, நிறைய விஷயங்கள வெறுப்பு, கால் புணர்ச்சி, எங்க போனாலும் அடி மேல அடி. ஒரு விஷயம் ஆரம்பிக்கிற போனா அப்பா போய் தொலையுது, கிடைச்சா கிடைக்கட்டு கிடைக்காட்டி போகட்டும் அப்படின்னு மனம் வெறுத்தி வருத்தப்பட்டுட்டு வந்துருவீங்க. அது பண்ணவே முடியாம ஒரு சூழ்நிலைகள் போகும். என்ன ஆரம்பிச்சாலும் இப்படி இருந்தா என்னங்க பண்றது அப்படின்னு சொல்ற அளவுக்கு. ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல ராகு இருந்தாருங்க. அங்கேயே ஒரு பாம்பு உட்கார்ந்துட்டு இருந்தா என்னங்க, முயற்சி பண்ணும்போது டக்குன்னு குத்திட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. பாக்கியஸ்தானத்துல கேது, இன்னொரு பாம்பு. பாக்கியங்கள் நீ எப்படி சந்தோஷமா இருக்க நான் பாத்துக்கிறேன், நேத்தா சந்தோஷமா இருந்தேன், இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு யார்கிட்டயாவது சொல்லி வருத்தப்படுற மாதிரி ஒரு பிரச்சனை. யாருமே கை கொடுத்து காப்பாத்தி தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா 3, 9 பலம் பெறும்போது கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு யாருமே தேவையில்லைங்க, நம்மளே எந்திரிச்சு வந்துடலாம். ஆனா 3, 9 பலவீனம் ஆயிடுச்சுன்னா யாராவது ஒருத்தர் நம்ம கையை பிடிச்சி தூக்கிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பலமா இருக்கணும். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கோச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா யோகாதிபதி பலமா இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல என்ன மாதிரியான பலன்களை 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற sukiran கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. முதல் பிரச்சனை பண பிரச்சனைங்க. அந்த பண பிரச்சனையிலேருந்து படிப்படியா மீண்டு வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிற. பணத்தை வாங்கி வச்சுட்டு சிவனேன்னு போய் உட்கார்ந்துக்குவானு, உங்க பணத்தை உங்களால திருப்பி வாங்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன். பணத்தை வாங்கிட்டு நீங்க அவங்க கிட்ட பயப்படுற மாதிரி ஒரு காலம் சூழ்நிலைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து நான் தரமான பொருளை வியாபாரம் பண்றேன், எந்த ஒரு விஷயத்துலயும் பணத்துல லாக் ஆகுறேன் அப்படின்னு பண பிரச்சனைகள் சந்திச்சவங்களும், வீண் விரயம், தண்ட செலவுகள் ஏராளமா இருக்கு, பணத்தை மிச்சம் பண்ண முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த நீங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே சரியாகக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல 9ஆம் இடம் பலவீனமா ஆச்சுன்னா நம்மளை வந்து எல்லாரும் ஏமாத்திடுவானுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு எதுவுமே தெரியாம யாரு என்ன சொன்னாலுமே மனசுக்குள்ளார நம்பி நம்பி ஏமாந்து வெளியே ஒண்ணு வச்சு மனசுல வந்து நம்மள மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு பேசி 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 ஏமாந்த காலமெல்லாம் போயிடுச்சு. இனி 9ஆம் இடத்தை பாக்குறதுனால ரொம்ப உஷாரா, தைரியமா, தன்னம்பிக்கையா, துணிச்சலா, செயல்திறன், வேகம், விவேகம் அதிகரிக்கும் இருக்கும். அதே போல ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுக்கும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது சுத்தமாவே இல்லைங்க. எந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சாலும் உங்களோட ராசிக்கு 7ஆம் அதிபதி சந்திரன் ஆயிட்டா போயிட்டா சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கு, நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு முடிவெடுக்கவே முடியல திருமண வாழ்க்கையில. இது வச்சுக்கலாமா இல்ல வேண்டாமா, அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாமா, கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் தொடர்ந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், மகரத்தை பொறுத்தவரை அதுதான் நடந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது சார்ந்த எல்லா பாதிப்புகளுமே குறையக்கூடிய இந்த sukiran மற்றும் budhan madhanagopal yogam சொல்லக்கூடிய யோகம் 3ஆம் இடத்துல அமைஞ்சு குடும்ப ஒற்றுமையும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் முயற்சி ஸ்தானம் பலம் பெற்று அதே போல 9ஆம் இடம் பலம் பெறதுனால இனி யாருமே உங்ககிட்ட வந்து கேள்விகள் கேட்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு உண்டான வழியை பாதையை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.